வெல்கம் டு அவர் ஆன்மீக கழஞ்சியம் சேனல் அமாவாசை சமையலில் சேர்க்கப்படும் காய்கறிகளை வசிஷ்ட விஸ்வாமித்திரர் கதையிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் அமாவாசை என்று சமைக்கும் காய்கறிகளில் பாலைக்காய் கட்டாயம் இடம்பெறும் அதனுடன் பாகற்காய் பிரண்டை மற்றும் பல காய்களுக்கும் தனி முக்கியத்துவம் உண்டு அமாவாசை விரத சமையல் மற்றும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்தனருக்கு கொடுக்கும் பொருட்களில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பது ஐதீகம் வாழையடி வாழையாக நமது குளம் வளர வேண்டும் என்பதற்காக இதில் பயன்படுத்தப்படுகிறது அதே போல அமாவாசை நாளில் பாகற்காய் பிரண்டை பலாக்காய் போன்றவற்றையும் கண்டிப்பாக சேர்த்து சமைக்க வேண்டும் அதை பற்றிய கதையை தெரிந்து கொள்ளலாம் ராஜவம்சத்தை சேர்ந்த விஸ்வாமித்திரர் புகழ்பெற்ற ராஜரிஷி ஆவார் அவரது கடுமையான தவப்பயனால் இவர் பிரம்ம ரிஷியாக உயர்ந்தார் வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி என்ற பட்டத்தையும் பெற்றார் ஆனால் இப்படி பட்டத்தை பெறுவதற்கு முன்பு இவருக்கும் வசிஷ்டருக்கும் மோதல் இருந்தது ஒரு சமயம் வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் ஷார்தம் செய்ய உள்ளதால் தாங்கள் தங்கள் வீட்டிற்கு உணவருந்து வர வேண்டும் என அழைப்பு விடுத்தார் வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் இருவருமே பயங்கர கோபக்காரர்கள் வசிஷ்டரின் அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என கூறினார் இதைக் கேட்டு வசிஷ்டர் திகைத்து போனார் ஆயிரத்தி எட்டு காய்கறிகளா அத்தனை வகை காய்கறிகளையும் எப்படி தேடி பிடிப்பது எப்படி சமைப்பது என குழப்பமடைந்தார் அருகிலிருந்த வசிஷ்டரின் மனைவியும் தீவிர பதிவிரதையுமான அருந்ததி விஸ்வாமித்திரின் வார்த்தைகளை ஏற்று நீங்கள் கூறியபடி ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை சமைத்து பரிகாரி பரிமாறுகிறேன் சுவாமி என பணியுடன் பதிலளித்தாள் ஷார்தம் கொடுக்கும் நாளும் வந்தது ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட வந்தார் வாழையிலை போட்டு உணவுகளை பரிமாறத் தொடங்கினால் அருந்ததி முதலில் எட்டு வாளை கை வைத்தாள் பிறகு பாகற்காய் பிரண்டை பலாக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது என பணிவுடன் விஸ்வாமித்திரருடன் கூறினாள் இதை கேட்டு ஆத்திரமடைந்த விஸ்வாமித்திரர் என்ன இது நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் சமைத்து பரிமாறச் சொல்லி கேட்டால் நீ நான்கு காய்களை மட்டும் பரிமாறிவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது என சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறாய் என அடைந்தார் அதற்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி சுவாமி தாங்கள் அறியாதது இல்லை அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோபப்படலாமா என்று கேட்டாள் காரவள்ளி சதம் புரோக்தம் வஜ்ரவள்ளி சதம் த்ரயம் பினசக சதம் புரோக்தம் ஷார்த காலே விதியதே என சாஸ்திரங்கள் சொல்கின்றன அதாவது பாகற்காய் நூறு காய்களுக்கும் பிரண்டை முந்நூறு காய்களுக்கும் பலாக்காய் அறுநூறு காய்கறிகளுக்கும் சமமாகும் இவை ஆயிரம் காய்கறிகள் ஆகிவிட்டன இதோ எட்டு வாழைக்காய் வைத்துள்ளேன் மொத்தம் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் ஆகிவிட்டது என கூறினாள் இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்ரர் அருந்ததியின் புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசிர்வதித்துச் சென்றார் சாஸ்திரங்களிலேயே சொல்லப்பட்டுள்ளதன் காரணமாக உயர்வான இந்த நான்கு காய்கள் மட்டும் அம்மாவாசை சமையலில் முக்கிய இடம் பிடிக்கின்றன மேலும் அம்மாவாசை துவரம் துவரம்பருப்பிற்கு பதிலாக பாசிப்பருப்பு வைத்து சமைக்க வேண்டும் கீரை முள்ளங்கி உருளை பீன்ஸ் கத்தரிக்காய் முட்டைக்கோஸ் முருங்கைக்காய் கோவைக்காய் போன்ற காய்களை சமைக்கக்கூடாது இது போன்ற ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ